Hello students, welcome to four care academy. நான் உங்கள் பாலா பேசுகிறேன். இன்றைக்கி வந்து ரொம்ப ஒரு முக்கியமான வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியில் மொத்தம் இரநூறு கொஸ்டின்ஸ் வந்து கேட்க போகிறாங்க. அதை வந்து மூன்று பகுதியாக வந்து பிரிச்சிருப்பாங்க. தமிழ், மேக்ஸு, ஜிஎஸ் அப்படின்ட்டு மூன்று பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. தமிழில் நூறு கொஸ்டின், மேக்ஸில் இருபத்தஞ்சு கொஸ்டின், ஜிஎஸ்சில் எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் அப்படின்ட்டு இந்த பேட்டர்னில் வந்து பிரிச்சிருப்பாங்க. இப்போ இதற்கெல்லாம் வந்து எங்கே இருந்து கொஸ்டின்ஸ் கேட்குறாங்க, எதெல்லாம் இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும், எப்படி படித்தா பாஸ் பண்ண முடியுங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து நம்ம டீட்டெயில்டாக வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஒரு ப்ளூ பிரிண்ட் மாதிரி. இதை நீங்கள் வச்சுக்கிட்டு இதே மெத்தடில் நீங்கள் ப்ரிப்பரேஷன் பண்ணிங்கன்னா நிச்சயம் வந்து உங்களை சக்ஸஸ் பண்ண முடியும். இதை ரொம்ப ரிசர்ச் பண்ணி தான் இந்த வீடியோ வந்து மே மேக் வந்து பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து முழுமையாக பாருங்கள், நிச்சயம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நம்ம தமிழ் பார்ப்போம். தமிழை பொறுத்த வரைக்கும் நமக்கு நூறு கொஸ்டின்ஸ் அப்படின்ட்டு கேட்குறாங்க. அதில் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள நியூ புக் தமிழை மட்டும் படித்தா ஒரு அறுபத்தஞ்சிலேருந்து எழுபது கொஸ்டின்ஸ் வரைக்கும் கேட்பாங்க. என்ன சார் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் இல்லை நியூ புக் தமிழை படித்தா அறுபத்தஞ்சு டு எழுபதுங்கிறீங்களேன்னா, ஏன்னா இப்போதைக்கு வந்து காம்படிஷன்லாம் ரொம்ப அதிகமாயிட்டா, அதனால் வந்து இந்த ஆறு டு பத்தெல்லாம் வந்து ஈஸியாக படித்து முடிச்சிருவாங்க. நிறைய விஷயங்கள் படித்தா தான் ஒரு நைன்டி நைன்டி ஃபைவ்க்கு மேலே எடுக்க முடியும். அப்படிங்கிறதுக்காண்டி அறுபத்தஞ்சு டு எழுபது தான் வந்து கேட்குறாங்க. போனாட்டி பார்த்தீங்கன்னா அறுபத்தெட்டு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. இந்த வாட்டி அறுபத்தஞ்சு டு எழுபதுங்கிறது எதிர்பார்க்கலாம். அப்புறம் சிக்ஸ்த்து டு டென்த் வரைக்கும் உள்ள ஓல்டு புக்கை வந்து படிச்சீங்கன்னா அங்கேருந்து ஒரு இருபது கொஸ்டின்ஸ் கிட்ட சாலிடாக வந்து வருது. போன வாட்டி வந்து இருபது கொஸ்டின்ஸ் கேட்டிருக்காங்க. அதில் டென்த் இருக்குல்ல, டென்த் ஓல்டு புக் தமிழ், அதிலிருந்து மட்டுமே கிட்டத்தட்ட பதிமூணு கொஸ்டின்ஸ் வந்து கேட்டிருக்காங்க. நைன்த்து வந்து ரொம்ப முக்கியம். போன குரூப் ஃபோரில் நைன்த்தில் அவ்வளோ கேள்வி கேட்கல. ஆனால் டென்த் அண்ட் நைன்த் இந்த ரெண்டுமே வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதே மாதிரி இங்கேயும் நைன்த் அண்ட் டென்த் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஆனால் தமிழை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்ட்டு எதுவுமே கிடையாது, எல்லாமே முக்கியம்தான். இப்போ இதில் உள்ள நைன்த்து டென்த்து, இங்கே உள்ள நைன்த்து டென்த்து மட்டும் படிச்சுட்டு போனால் நிறைய மார்க் ஸ்கோர் பண்ண முடியுமா? முடியாது. எல்லாத்தையும் படித்தா தான் ஸ்கோர் பண்ண முடியும். ஏன்னா நமக்கு ஒவ்வொரு மார்க்கும் வந்து இங்கே ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அப்போ அடுத்தது eleventh twelfth new book Tamil, இதை வந்து சிலபஸில் உள்ள கண்டென்ட் மட்டும் கொஞ்சம் கரெக்டாக படிச்சிட்டிங்கன்னா ஒரு எட்டு ஏழு அஞ்சு டு எட்டு கொஸ்டின்ஸ் வரும். போனாட்டி எட்டு கொஸ்டின்ஸ் வந்து வந்திருக்கு. அப்போது சிக்ஸ்த்து டு டுவெல்த்து வரைக்கும் உள்ள நியூ புக்கை படிச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின், அறுபத்தெட்டு எட்டு எழுபத்தஞ்சு எழுபத்தாறு, ஒரு எழுபத்தஞ்சு ரவுண்ட் வச்சுக்கோங்க, ஒரு எழுபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து போட முடியும். நியூ புக்கை படிக்கும்போது அது வந்து என்னது தொண்ணூத்தைந்தாக மாறும். அதுக்கப்பிறகு லெவன்த்து டுவெல்த்து ஓல்டு புக்கு இதை படிச்சிங்கன்னா ஒரு ரெண்டு டு மூணு கொஸ்டின்ஸ் அப்படிங்கிறது இதிலிருந்து கண்டிப்பாக வரும். கவர்மெண்ட் மெட்டீரியல் படித்தா ஒரு கொஸ்டின் ஒரு கொஸ்டின் தான் மேக்ஸிமம் போனால் ரெண்டு கொஸ்டின் அப்படின்ட்டு அவுட் ஆஃப் புக், இந்த ஒரு கொஸ்டின் ரெண்டு கொஸ்டினுங்கிறது கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்கும் அல்லது அவுட் ஆஃப் புக்காக இருக்கும். அப்போ தொண்ணூத்தொம்பது கொஸ்டின்ஸ் வந்து நூறுக்கு தொண்ணூத்தொம்பது கொஸ்டின்ஸ் வந்து ஸ்கூல் புக்கில் தான் இருக்கும். இதில் நீங்கள் Eleventh twelfth old book Tamil படிக்க மாட்டேன்னு சொன்னீங்கன்னா ஒரு மூணு கொஸ்டினை இழப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. ஓல்டு புக்கில் வந்து கொஞ்சம் சரியாக படிக்கலன்னா நிறைய கொஸ்டின்ஸ் இழக்க வாய்ப்பு இருக்குது. அப்போ இவ்வளோ விஷயத்தையும் கரெக்டாக படித்தால் தான். நீங்கள் இந்த கவர்மெண்ட் மெட்டீரியல் மட்டும் எனக்கு தெரிஞ்சு விட்டுருங்க. ஒரு கொஸ்டின் அல்லது ரெண்டு கொஸ்டின் கேட்பாங்க, அதை விட்டுருங்க. நீங்கள் ஒரு தொண்ணூத்தொம்பது கொஸ்டினுக்கு ப்ரிப்பரேஷன் வந்து பண்ணினால் போதுமானது. ஓகேவா? ஓகே, இதுக்கப்புறம் இதற்கான டெஸ்ட் வந்து போட்டு பாருங்கள். இதை எப்படி இன்க்ரீஸ் பண்ணால் டெஸ்ட் ப்ராக்டிஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். தமிழுக்கு டெஸ்ட் போட்டு பார்த்துக்கிட்டே இருங்க. ஓல்டு கொஸ்டின் பேப்பர், ஓகேவா? ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினொன்னுலேருந்து எடுக்கலனாலுமே ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து எடுத்தால் கூட கிட்டத்தட்ட ஒரு முப்பது கொஸ்டின் பேப்பராட்டு பாருங்கள். இந்த ரிவர்ஸில் பாருங்கள். ஓகேவா? ரிவர்ஸ்லனா இந்த குரூப் த்ரீ, அதுக்கு முன்னாடி நடந்த இஓ எக்ஸாம் ரெண்டு exam, group four, group two அப்படின்ட்டு இந்த மாதிரி ரிவர்ஸில் வந்து ஒரு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வந்து பாருங்கள். இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு கொஸ்டின் பேப்பரும் முடிந்தால் வந்து பார்த்துக்கோங்க. ஓகேவா? அதில் வந்து ஒரு முப்பது கொஸ்டின் பேப்பருக்கு மேலேயே இருக்கும். அதை பார்த்தீங்கன்னா இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ஈஸியாக நிறைய மார்க் போடலாம். இலக்கணம் எப்படி கேட்குறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரிஞ்சிடும். இதற்கு வந்து ஒரு புக்கு வாங்கிக்கோங்க. இந்த டெஸ்ட் ப்ராக்டிஸ் பேட்ச் போட்டுக்கோங்க. இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பருக்கு அப்படிங்கிறதுக்கு ஏதாட்டும் ஒரு புக்கு வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் பாட்டு உட்காந்து போட்டு பார்க்கலாம். ஓகேவா? இந்த ஆசான் பப்ளிகேஷனில் வந்து ஒரு புக்கு போட்டிருப்பாங்க எனக்கு தெரி தெரிஞ்சு. ஓகேவா? அதில் ஓல்டு கொஸ்டின் பேப்பர் இருக்கும், கொஞ்சம் டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்கும் நல்லா தான் இருந்துச்சு. அதுபோல் நிறைய புக்கு இருக்கும். ஏதாட்டும் ஒரு மெட்டீரியல் புக்கை வாங்கி இது டெஸ்ட் ப்ராக்டிஸ் வந்து போட்டு பாருங்கள். டெஸ்ட் ப்ராக்டிஸ்க்குன்னு சொல்லலை, இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பருக்கு சொல்கிறேன். டெஸ்ட் ப்ராக்டிஸ் அப்படிங்கிறது நீங்கள் புக்கை வாங்கி போடுவதை விட ஒரு பேட்சாக போட்டால் தான் அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஓல்டு கொஸ்டின் பேப்பருக்கு நீங்கள் ஏதாவது ஒரு ஆப்ஷனல் வந்து வச்சுக்கோங்க. ஓகேவா? இவ்வளோ விஷயத்தையும் பண்ணால் நீங்கள் தமிழில் நைன்டி ஃபைவ் ப்ளஸ் வந்து எடுத்தே ஆக வேண்டும். அதை வந்து மனசில் வச்சுக்கோங்க இவ்வளோ விஷயத்தையும் பண்ணி. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ் போவோம். ஜிஎஸ்ல ஃபஸ்ட்டு இதை பாருங்கள். கரண்ட் அவர்ஸுங்கிறது ஒரு எட்டு டு பத்து கேட்டுருவாங்க. போனாட்டி ஒம்பது கொஸ்டின் கேட்டிருக்காங்க. அவுட் ஆஃப் புக்கில் ஒரு அஞ்சு டு ஏழு கேட்டுருவாங்க. போனாட்டி ஒரு ஏழு கேட்டிருக்காங்க. மொத்தம் இந்த ரெண்டு கூட்டிங்கன்னா ஒரு பதினாறு கொஸ்டின்ஸ் வந்து இங்கேருந்து வருது. இப்போ நமக்கு கரண்ட் அவர்ஸ் வந்து நம்ம படிக்காமல் போக மாட்டோம், படிச்சுட்டு போவோம். அப்போ கரண்ட் அவர்ஸ்லேருந்து ஒரு அஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துருவோம். அவுட் ஆஃப் புக்கிலேருந்து ஏழு கேட்டால் நம்ம ஒரு குத்து மதிப்பை போட்டு ஒரு ஒரு மூணு கொஸ்டினாட்டு வரும். நம்ம இவ்வளோ நாள் ப்ராக்டிஸ் பண்ணியிருக்கோம்ல, அதில் ஒரு மூணு ஆட்டு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா eleventh history, twelfth history, twelfth polity, sixth to ninth geography, sixth to tenth economics, sixth to ninth science. ஓகேவா? இதெல்லாம் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டே எடுத்தோன்னே பெருசாக படிக்காதீங்கன்னு சொல்லியிருப்பேன். இதிலிருந்து ஒரு பத்து கொஸ்டின்ஸ் வந்து வரும். இதிலிருந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு டு அஞ்சு கொஸ்டின்.
எடுத்தால் கிட்டத்தட்ட எத்தனை, அஞ்சு எட்டு ஒரு பத்து கொஸ்டினாட்டும் இங்கே இருந்து தேத்தணும். இதில் வந்து எத்தனை கொஸ்டின் வருதுன்னு பார்த்தீங்களா, மொத்தத்தில் இருபத்தஞ்சு கொஸ்டின்ங்கிறது இந்த ஏரியாலேருந்து வருது. அதேமாதிரி இது ரொம்ப வே நிறைய படித்து குறைவான மார்க் எடுக்கிறது மாதிரி தான் இருக்கும். இல்லை இருபத்தஞ்சு கொஸ்டின்ஸ் வந்து இந்த ரெண்டுலேருந்து வருது. Current affairs out of book, இந்த highest secondary standard and lowest செகண்டரியில் இந்த இதெல்லாம் சேர்த்து இந்த அளவுக்கு வருது இருபத்தஞ்சு கொஸ்டின். இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினில் நம்ம எவ்வளோ மார்க் எடுக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அதுக்கப்புறம் ஓகே, ஜிஎஸ் ரிலேட்டடாகவே நான் சொல்லியிருந்தேன். இப்போ அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இப்போ sixth to tenth social science இருக்குல்ல, அதை வந்து ஃபஸ்ட்டு நல்லா படிங்க. அதில் first tenth social science, tenth social சயின்ஸில் வந்து எத்தனை பாடங்கள், பாலிட்டியில் ஒரு மூணு பாடம் இருக்கும், அதை நல்லா படிங்க. அடுத்தது ஐஎன்எம்ல ஒரு ஆறு பாடம் இருக்கும், அதை நல்லா படிங்க. ஜாக்ரஃபியில் ஒரு ஏழு பாடம் இருக்கும். அப்போ மொத்தம் பதினாறு பாடம். இந்த பதினாறு பாடத்தையும் நல்லா வந்து படிங்க. இந்த பதினாறு பாடத்துலேருந்து இருபத்தி ஒரு கொஸ்டின்ஸ் அப்படின்ட்டு கேட்காங்க. ஓகேவா? இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஏரியா. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா sixth history, seventh history, eighth history, ninth history. இப்போ இந்த சிக்ஸ்த்து செவன்த் ஹிஸ்ட்ரியில் தான் உங்களுக்கு ஹிஸ்ட்ரியோடைய ஃபுல் கிளாஸும் வந்து கவர் ஆகும். சிந்துவெளி நாகரிகம், டெல்லி சுல்தான், குப்தர்கள், முகலாயர்கள், மராத்தியர்கள், முகலாயர்கள், தென்னிந்திய அரசுகள்ன்ட்டு இங்கே கவர் ஆகும். இதில் இதில் ஆமாம், அடுத்த இதில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவும் கவர் ஆகும். யூனிட் எட்டு ரிலேட்டடாக உள்ள தமிழ்நாடு ஹிஸ்ட்ரி வந்து கவர் ஆகும். அடுத்த எயித்து ஹிஸ்ட்ரியில் வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம், இந்தியன் நேஷனல் மூவ்மெண்ட் பகுதி, இந்திய தேசிய இயக்கம் பகுதி வந்து கவர் ஆகும். நைன்த்து ஹிஸ்ட்ரியில் வந்து ஒரு ரெண்டு டு மூணு லெசன் தான் படிக்கிறது மாதிரி இருக்கும். ஓகே, அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரியும் வரும் அண்ட் யூனிட் எட்டு அது ரிலேட்டடாகவும் ஒரு பாடம் வந்து வரும். அப்போ இதை வந்து ரெண்டாவது வந்து படிக்கணும். இப்போ இங்கே இருபத்தோரு கொஸ்டினா எனக்கு தெரிஞ்சு இதிலிருந்து எவ்வளோ கொஸ்டின் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதில் இந்த ஹிஸ்ட்ரி பகுதியிலேருந்து இன்னும் எல்லா கேள்வியுமே இங்கே தான் கேட்குறாங்க. இதில் ஒரு எட்டு, இதில் ஒரு எட்டு, இதில் ஒரு பத்து கேள்வி வருங்க. ஓகேவா? அடுத்தது சிக்ஸ்த்து டு நைன்த்து பாலிட்டி. இந்த பாலிட்டி ஏரியாவிலேருந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நாலு கொஸ்டின் ஆட்டும் வந்துடும். இந்த சிக்ஸ்த்து டு இதுலேருந்து நாலு கொஸ்டின். அப்போ இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு கொஸ்டினுக்கு நம்ம இங்கே ரெடி பண்ணிட்டோமா? அதுக்கப்புறம் இந்த சயின்ஸு, டென்த்து சயின்ஸு, டென்த்து சயின்ஸில் ஒரு பதினஞ்சு பாடங்கள் கிட்ட படிக்க வேண்டியது இருக்கும். இந்த இது இருக்குல்ல, அது என்னது, இந்த tenth social, sixth to ninth history, sixth to ninth polity. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்த்து டு நைன்த்து ஜாக்ரஃபியை கேன்சல் பண்ணிட்டோம். ஏன்னா நமக்கு இந்திய ஜாக்ரஃபி தான் தேவை. இந்த ஜாக்ரஃபிலேருந்து ஏதாவது ஒரு கொஸ்டின் கேட்பான், அதனால் இதை கேன்சல் பண்ணிட்டோம். எக்கனாமிக்ஸையும் கேன்சல் பண்ணிருக்கோம். இந்த எக்கனாமிக்ஸில் வேணால் நீங்கள் டென்த் எக்கனாமிக்ஸை வேணால் படிச்சுக்கோங்க. மற்றபடி சிக்ஸ்த்து டு நைன்த் எக்கனாமிக்ஸை கேன்சல் பண்ணிடுங்க. ஓகேவா? டென்த் எக்கனாமிக்ஸை படிச்சுக்கோங்க. இந்த அடுத்து சிக்ஸ்த்து டு நைன்த்து பாலிட்டி, இந்த பாடங்களை சேர்க்கும்போது ஒரு ஐம்பது பாடங்கள் வந்து நீங்கள் இதற்கு படிக்க வேண்டியது இருக்கும். டென்த்து சயின்ஸில் ஒரு பதினஞ்சு பாடம் மட்டும் குறைஞ்சது வந்து படிக்க வேண்டியிருக்கும். ஒரு ஏழு கொஸ்டின் வந்து கேட்பாங்க.
இப்போ இருபத்தி ஒன்று, இங்கே ஒரு பத்து, இங்கே ஒரு நாலு கொஸ்டின், இங்கே ஒரு ஏழு கொஸ்டின் வந்திருக்கா, ரைட்டு. இப்போ இந்த லெவன்த்து டுவெல்த்து எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா பதினான்கு பாடங்கள். லெவன்த் எக்கனாமிக்ஸில் ஏழாவது பாடத்துலேருந்து பதினோராவது பாடம். டுவெல்த் எக்கனாமிக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஒரு ரெண்டு பாடம் கிடையாது, மீதி ஒம்பது பாடங்கள் வந்து உண்டு. அப்போ இங்கே நாலு பாடம், இங்கே ஒரு ஒம்பது பாடம், நாலு ஒம்பது எத்தனை, பதிமூணு பாடங்கள், பதிமூணு பாடங்கள் இருக்கும். அப்போ கிட்டத்தட்ட நீங்கள் கூட்டிங்கன்னா இங்கே ஒரு இப்போ இருபத்தெட்டு, இது ஐம்பதுக்கு மேலே இருக்கும், ஐம்பத்தி ரெண்டுனா எண்பது பாடங்கள் படிக்கணும். நீங்கள் இந்த எண்பது பாடங்களை படிச்சீங்கன்னா எத்தனை கொஸ்டின் வருது? இருபத்தொன்று, இருபத்தஞ்சி, முப்பத்தஞ்சு, நாற்பத்தி ரெண்டு, ஐம்பது கொஸ்டின். ஸோ இந்த எண்பது பாடத்தை நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணாலே ஐம்பது கொஸ்டின்ஸ் கிட்ட போட் கேட்பாங்க. நம்ம இதில் ஐம்பதுக்கு ஐம்பதுலாம் எடுக்க மாட்டோம், ஓகேவா? அப்போ ஐம்பதுக்கு ஐம்பது நம்ம எடுக்கலைனா கூட ஒரு நாற்பத்தி அஞ்சு, ஐம்பதுக்கு நாற்பத்தஞ்சு கொஸ்டின் வந்து நமக்கு ஜிஎஸ்ல எடுத்தாகணும் அப்படின்ட்டு வச்சுக்கோங்க. தமிழில் எத்தனை தொண்ணூத்தஞ்சுக்கு ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னா இதில் நாற்பத்தஞ்சு, இது இதில் ஃபஸ்ட்டு இதெல்லாம் முடிங்க. சிக்ஸ்த்து டு டென்த்து சோசியல் நான் சொன்ன இந்த இதை முடிங்க. அடுத்த டென்த்து சயின்ஸு, லெவன்த்து டுவெல்த்து எக்கனாமிக்ஸை முடிச்சுட்டு இந்த கரண்ட் அஃபேர்ஸு வந்து நம்ம படிச்சிருவோம். ஓகே, இன்னும் ஒன்றுமே படிக்காமல் போக போகிறோம், படிச்சிருவோம். அதனால இது பிரச்சனை இல்லை. இந்த இது ஏரியா இருக்குது தெரியுமா, இந்த eleventh history, twelfth history, twelfth polity, இந்த மூணையும் வந்து ஜஸ்ட் ரீடு வந்து பண்ணிக்கோங்க. இந்த ஜாகிரஃபி இருக்குது தெரியுமா, இதில் வந்து பாக்ஸ் மட்டும் பார்த்து வச்சுக்கோங்க. இந்த இதில் இதுலேயும் வந்து பாக்ஸு ஜஸ்ட் ரீடு வந்து பார்த்து வச்சுக்கோங்க. இந்த சிக்ஸ்த்து டு நைன்த்தில் வந்து அதற்கு பிறகு அந்த மூணையும் முடிச்சிட்டு பிறகு இதை சொல்கிறேன். இந்த சிக்ஸ்த்து டு நைன்த்து ஜாக்கு இது சயின்ஸில் நைன்த்து சயின்ஸ் வந்து படிச்சுக்கோங்க. டென்த்து முடிச்சுட்டு நைன்த்து வந்து ஜஸ்ட் ரீட் பண்ணிக்கோங்க. சிக்ஸ்த்து டு எயித்தை வந்து முடிந்த அளவுக்கு எலிமினேட் பண்ணிடுங்க. இந்த உடல் நலம் மற்றும் நோய்கள் எதாட்டும் ரொம்ப முக்கியமான டாபிக் இருந்தால் மட்டும் படிச்சுக்கோங்க, போதுமானது. அப்போ இங்கே வந்து ஒரு இருபத்தஞ்சு கொஸ்டின் சொன்னோன்னா இந்த இருபத்தஞ்சு கொஸ்டினில் நம்ம எப்படியும் ஒரு பன்னெண்டு பன்னெண்டு கொஸ்டினுக்கு மேலே போட்டாக வேண்டும். அப்போ ஐம்பத்தஞ்சும் பன்னெண்டு நாற்பத்தஞ்சு பன்னெண்டு இது ரெண்டையும் சேர்த்து எத்தனை, ஒரு ஃபிஃப்டி ஃபைவ் ப்ளஸ், அது ஃபிஃப்டி ஃபைவ் டு ஒரு சிக்ஸ்டி வரைக்கும் இருந்தால் நன்றாக இருக்கும். ஓகேவா? இல்லை நீங்கள் ஜஸ்ட் ரீட் பண்ணும்போது ஓரளவு கான்செப்டை புரிஞ்சு ஆன்சர் வந்து போட முடியும். இப்படி வந்து பிரித்து வச்சுக்கிட்டீங்களா? ஓகே. இப்போ மேக்ஸ் பார்ப்போம். ஸ்கூல் புக்கில் இருந்து பதினஞ்சு டு பதினெட்டு கொஸ்டின் வந்து கேட்பாங்க. ஸ்கூல் புக்கை பேஸ் பண்ணி ஒரு மூணு டு அஞ்சு கொஸ்டின் கேட்பாங்க. அப்போ ஸ்கூல் புக்கை நல்லா படித்திருந்தாலே குறைந்தது ஒரு பதினெட்டு கொஸ்டின் வந்து நம்மளால் போட முடியும். ஸ்கூல் புக்கில் உள்ள சம்ஸு கான்செப்ட் நிறைய பேர் மனப்பாடம் பண்ணிட்டு போனாலும் போட முடியாது. கான்செப்டை நல்லா புரிஞ்சிருந்தால் இங் ஒரு பதினெட்டு கொஸ்டின் வந்து போடலாம். அவுட் ஆஃப் புக் அப்படிங்கிறதுல நாலு டு அஞ்சு கொஸ்டின் வரும். ஃபுல்லாக release reasoning, logical reasoning, visual reasoning அப்படின்ட்டு அந்த ரீசனிங்கில் நம்பரு, ஆல்ஃபா நியூமெரிக் அப்படின்ட்டு ரீசனிங்கில் வந்துடும். இது வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஒரு இருபது question paper, old question paper பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ரீசனிங்லாம் அத்துப்படி ஆகிரும். அப்போ இந்த மேக்ஸ் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய டிசைடிங் ஃபேக்டராக இருக்க போகிறது. இதில் இருபத்தஞ்சுக்கு இருபத்தி ரெண்டுங்கிறத எடுத்தே ஆகணும் குறைந்தது.
ஓகேவா? அதற்கு ஒரு இருபது டு முப்பது ஓல்டு கொஸ்டின் பேப்பர் வந்து பாருங்கள். பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டுங்கிறதெல்லாம் அசால்ட்டாக எடுத்துடலாம். இந்த மாதிரி பேட்டர்னில் படிங்க. ஃபஸ்ட் தமிழ், தமிழுக்கு உங்களுக்கு புரிஞ்சுட்டா தமிழுக்கு சிவப்பு கலர் ரொம்ப இதாக இருக்குது, வேறு கலர் போடுவோம். ஃபஸ்ட்டு தமிழுக்கு நைன்டி ஃபைவ் இந்த இடத்துல நீங்கள் இங்கே பார்த்தீங்கன்னா தமிழுக்கு நைன்டி ஃபைவ் எடுத்தே ஆக வேண்டும், இதில் குறைஞ்சிடக்கூடாது. மேக்ஸு ஒரு டுவெண்ட்டி டூ, இந்த ரெண்டையும் சேர்த்து நூற்றி பதினஞ்சுக்கு மேலே போயிருங்க. அடுத்து ஜிஎஸ் ஒரு ஐம்பத்தி ஐந்து கொஸ்டின்களுக்கு மேலே போட்டு ஆக வேண்டும். இப்போ இதை போட்டிங்கன்னா எத்தனை, நூற்றி எழுபத்தி ரெண்டா, நூறு, நூற்றம்பது, நூற்றி எழுபத்தி ரெண்டு கொஸ்டின் இதற்கு மேலே வந்து போடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த மாதிரி பேட்டர்னில் நீங்கள் படித்தாலே போதுமானது. தமிழுக்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பர் பாருங்கள், மேக்ஸுக்கு பாருங்கள், ஜிஎஸ்க்கு ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லாம் பார்க்க வேண்டாம். அதுக்கு இதை படிங்க, படிச்சுட்டு டெஸ்ட் ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்க, போதுமானது. ஏன்னா ஓல்டு கொஸ்டின் பேப்பர்லாம் டிகிரி ஸ்டாண்டர்டில் இருக்கும், அது உங்களை குழப்பி விட்டுரும். அதுக்குன்னு ஒரு சில நாலஞ்சு கொஸ்டின் பேப்பர் உண்டு, அது முடிந்தால் அதை பாருங்கள். ஓகே, இவ்வளோதாங்க பேட்டர்ன். இந்த பேட்டர்னில் இந்த மாதிரி அனலைசிஸ் பண்ணி படிச்சீங்கன்னா ஈஸியாக வந்து உங்களால் சக்ஸஸ் வந்து பண்ண முடியும். இதை விட்டுட்டு நீங்கள் வேறு மெத்தடில் படிச்சீங்கன்னா எனக்கு தெரிஞ்சு எப்படின்னு தெரியல. இதில் வந்து இன்னும் ஒரு சில விஷயங்கள் சொல்லணும், அது எங்கே இருங்க, வேறு ஒரு விண்டோ ஓப்பன் பண்ணி சொல்கிறேன். இப்போ இந்த junior assistant, typist, steno typist இருக்குல்ல, அதுக்காண்டி ஜஸ்ட் வந்து ஒரு சில விஷயங்கள் சொல்லிடுறேன். இப்போ ஜூனியர் அசிஸ்டண்ட்டு அண்ட் விஓ இதுக்கு தான் எலிஜிபிள் அப்படின்ட்டு வச்சுக்கோங்களேன். அப்போ கண்டிப்பாக ஒன் செவன்ட்டிக்கு மேலே எடுக்கணும். எங்கேயுமே வந்து நம்ம ஆப்ஷனல் விடவே கூடாது. இப்போ டைப்பிஸ்ட் இருக்குன்னா இந்த ஏரியா இருக்குது தெரியுமா, டைப்பிஸ்டில் போத் ஹையர் இருக்குன்னா இந்த நான் சொல்லியிருக்கோம்ல இந்த பத்து கொஸ்டின், இதுக்கு வந்து நீங்கள் கம்ப்ளீட்டாக விட்டுட்டு போனால் கூட உங்களுக்கு காப்பாற்றும். ஆனால் நீங்கள் இங்கெல்லாம் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்கணும். எங்கள் தமிழ் தமிழ் இப்போ உதாரணத்திற்கு நிறைய பேர் எடுக்கக்கூடிய மார்க் வந்து பார்த்திங்கன்னா தமிழில் தொண்ணூறு, மேக்ஸில் பதினஞ்சு, ஜிஎஸ்ல ஒரு நாற்பத்தி அஞ்சு. அப்போ எவ்வளவு? நூறு, நூற்றி அஞ்சு, நூற்றம்பது கொஸ்டின். ஓகேவா? இதில் தான் இந்த இது இவ்வளோ தான் வரும். தமிழில் நை நைன்ட்டி, இதில் ஒரு பதினஞ்சு டு ஒரு பதினெட்டு, இதில் நாற்பத்தஞ்சு டு ஐம்பதுங்கும்போது நூற்றம்பது நூற்றறுபது கொஸ்டின் வரும்.
இது ஜூனியர் அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் இது பத்தவே செய்யாது. இதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. இது டைப்பிஸ்டில் போத் ஹையர் வச்சுருந்தாலே இது வந்து பத்தாது. நிறைய கம்யூனிட்டிக்கு ஒன் சிக்ஸ்டி ப்ளஸ் வந்து எடுத்தாகணும். அப்போ அந்த இதற்கு ஏற்றாப்புல கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஓகேவா? நீங்கள் டைப்பிஸ்டில் போத் ஹையர் வச்சுருந்தீங்கன்னா இது ஆப்ஷனில் விட்டுக்கலாம். ஸ்டெனோவில் ஹை சீனியர் வச்சுருக்கீங்கன்னா இது ஆப்ஷனலாக விட்டுருக்கலாம். நிறைய ஓல்டு புக்கெலாம் படிக்க வேண்டாம், நிறைய ஆப்ஷனல் வந்து வச்சுக்கொள்ளலாம். அது வந்து நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க, உங்கள்கிட்ட என்ன இருக்குங்கிறத பொறுத்து அது வந்து மாறும் இந்த ஸ்பெஷல் கேட்டகரிக்கு. மற்றபடி நார்மலாக சொன்னவங்களுக்கு வந்து நான் சொன்னது தான், ஃபஸ்ட்டு சொன்னதுபடி படிச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வந்து பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். வேறு ஒரு வீடியோன்னு சந்திப்போம். பை.